நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனமும் மூணாம் வசனம். அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியான் என்றான். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் தகப்பனுடைய தேவன், உன் தகப்பனுடைய தேவன். நீ எகிப்துக்கு தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பெயர்களை யாராவது மறந்து இருக்கலாம், உங்களை குடும்பத்தில் யாராவது உங்களை மறந்து இருக்கலாம். இந்த கா இந்த ஆண்டவர் இந்த நாளில் கூட பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் என்று ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களை தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே உங்களை பெயர் சொல்லி அழைத்த அந்த இடத்துல யாக்கோபு யாக்கோபு என்று போல உங்களை கர்த்தர் உங்களை மகனே மகளே என்று சொல்லி இந்த நாளில கூட உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். நீ எந்த விதமான போராட்டத்துக்குள் இருந்தாலும், ஒருவேளை எகிப்து தேசம் என்பது உலகத்தை குறிக்கிறது, பாவம் நிறைந்த வாழ்க்கையை குறிக்கிறது. ஆனால் அந்த உலகம் என்ற எகிப்துக்குள்ளே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த உலகத்துக்குள்ளே, இந்த உலகத்திலே, இந்த குடும்பத்திலே ஆண்டவர் உங்களை நாட்டினது அவன் சோதரம், அவருடைய சுத்த கிருபை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை கொண்டு பலத்த கிரிகளை செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆண்டவர் உங்களை நிச்சயமாக இந்த பூமியிலே கர்த்தர் உங்களை உயர பண்ணுவார். எப்படி இந்த யாக்கோபை பெரிய ஜாதியாக்குனாரோ அதே போல உங்க வாழ்க்கையில எதை குறித்தும் எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையில்லை, போராட்டத்தை குறித்து பயப்படாதீங்க. யாக்கோபை பெருக பண்ணின ஆண்டவர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவன் யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவனுமாய் இருக்கிற இந்த நாளில கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீங்க, நீங்க திகையாதீங்க, நான் உன் தேவன் என்று சொல்லி இந்த உலகத்துல நீ எப்படிப்பட்ட நிலைமையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உங்களை பெரிய ஜாதியாக்கி உங்களை ஆசீர்வதிக்க என் இயேசு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உங்க இடத்துல பணி செய்றீங்களா, வேலை செய்கிற இடத்துல, வேலைக்கு போகிற இடத்துல, எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல உண்மையா இருங்க. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான் என்று ஆமை நீதிமொழிகள் இருபத்தி எட்டுல நான் வாசிக்கிறோம். அருமையா தேவ பிள்ளைகளே, எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இந்த ராகாப் வேசி, அவள் பயங்கரமான பாவம் நிறைந்த அந்த பட்டணத்தை வாழ்ந்தாலும் கூட அந்த இடத்துல என்ன பண்றார் ஆண்டவர் குறித்து, அவள் தன்னை தீட்டுப்படாதபடிக்கு அந்த இடத்துல அவளை தன்னை காத்து கொண்டாள். எகிப்துல இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு எப்படிப்பட்ட நிலைமையாலும் தங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவ தேவனுக்கு பயப்படும் பொழுது இந்த ராகாப் வேசியை குறித்து வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை என்னை ஆண்டவர் மன்னிப்பாரா, என்னை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாரா என்று நீங்க இருக்கலாம். இந்த கால நேரத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே என் மகளே, நீ பயப்படாதே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை நான் வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று உபாகமம் இருபத்தெட்டு பதினாலின் படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எதை குறித்து பயப்படாதீங்க, இந்த உலகத்துல எப்படி வாழ்வுன்னு பயப்படாதீங்க.
நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசு இருக்கிறார். பிள்ளைகளே, நீங்க பயப்படாத, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த கத்தத்தை இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான பிள்ளை, காதுள்ளவன் கேட்கடவான் வார்த்தையின்படி கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, வாசிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த நாளுக்காக நான் தேவனை சோத்தரிக்கிறேன். யாக்கோபை பெரிய ஜாதியா ஆக்கின தேவன் உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் எந்த இடத்துல தலை குனிந்து இருக்கிறார்களோ, ஆண்டவரே வேதனையோடு இருக்கிறார்களோ, கவலையோடு இருக்கிறார்களோ, போராட்டத்தோடு இருக்கிறார், கர்த்தர் இவர்களை தொடுவீராக. உம்முடைய வல்லமை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் அவருடைய வல்லமை ஆண்டவரே, உம்முடைய வல்லமை அந்த குடும்பங்களிலே, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, சரீரத்திலே கர்த்தருடைய வல்லமை பாயும்படியா நான் செபிக்கிறேன். உம்முடைய ஊழியக்காரன் பிள்ளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென் சொல்லுவோமா? ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்தை சந்திப்போம்.